பெண்ணென்பதா பட்டென்பதா விவாஹ.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தேசிய தலைநகர் டெல்லியில் உள்ள பல பள்ளிகளுக்கு இன்று காலையில் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மார்ச் பதிமூன்றாம் தேதி நாடாளுமன்றத்தையும் தகர்க்கப் போவதாக அந்த மிரட்டலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்று காலை சுமார் ஏழு இருபத்தி இரண்டு மணியளவில் டெல்லியில் உள்ள பல முன்னணி பள்ளிகளுக்கு மர்ம மின்னஞ்சல் ஒன்று வந்தது. அதில் இன்று மதியம் ஒன்று பதினொன்று மணியளவில் பள்ளிகளில் குண்டு வெடிக்கும் என்றும் டில்லி விரைவில் காலிஸ்தான் ஆக மாறும் என்றும் மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்தது. தகவல் அறிந்ததும் அதிர்ச்சியடைந்த பள்ளி நிர்வாகங்கள் உடனடியாக மாணவர்களையும் ஆசிரியர்களையும் வெளியேற்றின. தகவலின் பேரில் விரைந்து வந்த டில்லி போலீசார் மோப்பநாய் படை மற்றும் வெடிகுண்டு நிபுணர்களுடன் பள்ளிகள் முழுவதும் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். சோதனையின் முடிவில் சந்தேகத்திற்குரிய பொருட்கள் எதுவும் கண்டறியப்படவில்லை. இது ஒரு வெறும் வதந்தி என போலீசார் உறுதி செய்துள்ளனர். அந்த மின்னஞ்சலில் வரும் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி இந்திய நாடாளுமன்றத்தையும் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டில்லி மட்டுமின்றி சண்டிகரில் உள்ள மூன்று முதல் நான்கு பள்ளிகளுக்கும் இதேபோன்ற மிரட்டல்கள் வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த மாதமும் டில்லியில் உள்ள பல பள்ளிகளுக்கு இதேபோன்ற மிரட்டல் மின்னஞ்சல்கள் வந்தன. இந்த மிரட்டல்களின் பின்னணியில் யார் இருக்கிறார்கள், மின்னஞ்சல் எங்கிருந்து அனுப்பப்பட்டது என்பது குறித்து சைபர் கிரைம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனால் டில்லி முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.